நேற்று நம்ம செஞ்ச ஆர்ட்டில் அவ்வளோ வந்து திருப்தி இல்லைங்க. சரி, இன்றைக்கி வந்து நேற்று கலர் வச்சு செஞ்சோன்னே கலர் இல்லாமல் சும்மா செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய உட்காந்துட்டேங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம வந்து இது இருக்கு இல்லையா, செம்பருத்தி பூ, அதோட இதை வந்து நான் எடுத்து அப்படியே காய வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம ஆர்ட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி இருக்கு வருது பார்ப்போம். நான் நிறையெல்லாம் எடுக்கலைங்க, இது ஒன்று மட்டும் செஞ்சு பார்ப்போம் நமக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாங்க. ஆனால் கண்டிப்பாக இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் காய வச்சே தாங்க ஆகணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இதை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இது எப்படி வரப்போதோ தெரியல. நம்மக்கிட்ட அந்த டூல்ஸ்லாம் பக்காவாக இல்லைங்க. ஏதோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுவுமே ஒரு அழகாக வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அவ்வளோதான், வெரி சிம்பிள் தான். பட் நிறையா ஃப்ளவர்ஸ், ட்ரை ஃப்ளவர்ஸ்லாம் கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நம்ம ஸ்டார்டிங் தானே, அதனால் லைட் லைட்டாக செஞ்சிட்ருக்கேன். பார்ப்போம் நல்லா வருதா அப்படின்னு. இது மட்டும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன் பார்த்துக்கோங்க. இது வந்து க கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோஸ் போடுறேன், பாருங்கள். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஃபினிஷ் ஆயிடுச்சு. இதை வந்து நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு அப்புறம் எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. ஃபைனலாக நமக்கு இப்படி தாங்க வந்திருக்கு. நல்லா இப்போ வந்து காஞ்சிருச்சு. இந்த பாருங்கள், எடுக்கிறதுக்கு நல்லா வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இங்கே வந்து ஒரு இது அந்த ஓட்டைக்காக ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் எடுக்கிறதுக்கு மட்டும் எனக்கு கஷ்டமாக தெரியுது. அதனால் நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. ரொம்பவே சூப்பராக வந்துருச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து நம்ம மெட்டீரியல்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட வேண்டியதாங்க. பண்ணி நம்ம பாட்டு செஞ்சு போட்டுற வேண்டியதாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.